வணக்கம் நண்பர்களே. தேனி கேரளா எல்லையான லோயர் கேம்பிலிருந்து குமுளி செல்லும் பாதையில் மூன்றாவது வளைவில் வழிவிடும் முருகன் கோவில் என்கிற ஒரு ஸ்தலம் உள்ளது. அதில் தைப்பூச கொண்டாட்டம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
சேவல் கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகன்தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். நாட்டுக்குள்ள நடமாடி, நாட்டுக்குள்ள முடிசூடி, வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா.
அங்கே வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் இந்து பரிஷத் இயக்கத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. அந்த முருகனின் அருள் பெறுவதற்கு அந்த கோயிலை சுற்றி இருக்கும் கிராமத்திலிருந்து அனைவரும் நடைபயணமாக சென்று அங்கே முருகனை தரிசித்து அருள் பெற்று வந்தனர்.
நாட்டுக்குள்ள நடமாடி, நாட்டுக்குள்ள முடிசூடி, வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பர.
மேலும் கம்பம் அருகில் காமையகொண்டன்பட்டி மலையடிவாரத்தில் சண்முகநாதர் கோயிலில் இன்னைக்கு தைப்பூச திருவிழா விமர்சையாக அதேபோல் நடைபயணத்தோடு வந்து பொதுமக்கள் அனைவரும் தரிசித்து முருகனின் அருள் பெற்று சென்றனர்.
மனுஷன்தான் முருகனோட அவதாரம், வீரத்தை தத்தெடுத்தா சிவதாரம். வேல் குத்தி ஆடும் போது வெறியேறும், தேர் சுத்தி ஓடும் போது பொறியா.
ஏறு மலை ஏறு எங்க அண்ணனை பாரு, ஆறு முகம் யாரு நம்ம நண்பன் தானே கூறு. தமிழில் பேசும் தமிழ் குல விளக்கு, வேற்று மொழியில் அர்ச்சனை எதுக்கு? விண்ணும் மண்ணும் கடகடக்க, காத்தும் புயலும் கடகடக்க, வாரா வாரா மலையேறி வேலையா. வேலும் மயிலும் பரபரக்க, காடும் மலையும் வெடவெடக்க, வாரா வாரா வரிசையிலே முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான்.
இந்த கோயிலின் முக்கிய வரலாறு வெகு விரைவில் பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களில் நாம் கண்டிப்பாக காண்போம். நன்றி, வணக்கம்.